அனைவருக்கும் வணக்கம். பீகார் சட்டமன்ற தேர்தல் நடந்து முடிஞ்சு அதனுடைய முடிவுகளும் வெளியாகிடுச்சு. பாஜக மற்றும் நிதிஷ்குமார் தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி இருநூத்தி இரண்டு சட்டமன்ற தொகுதிகளை கைப்பற்றி மிக பிரம்மாண்டமான வெற்றியை பெற்று இருக்கிறாங்க. அதே நேரத்துல மகா கட்பந்தன் கூட்டணி அப்படின்னு சொல்லப்படுகின்ற காங்கிரஸ் மற்றும் தேஜஸ்வி யாதவ் தலைமையிலான ஆர்ஜேடி கூட்டணி மொத்தமாகவே முப்பத்தி ஐந்து இடங்களை மட்டுமே பெற்று மிக மோசமான ஒரு படுதோல்வியை சந்திச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இன்னைக்கு பீகார்ல எதிர்கட்சியே இல்லாத நிலை உருவாகி இருக்கு. இவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான வெற்றியை தேசிய ஜனநாயக கூட்டணி எப்படி சாதிச்சாங்க? எல்லாரும் சொல்றாங்க இந்த வெற்றிக்கு எஸ்ஐஆர் தான் காரணம், பாஜக எஸ்ஐஆர் பயன்படுத்தி காங்கிரஸோட ஓட்டுகளை எல்லாம் வாக்காளர் பட்டியல்ல இருந்து நீக்கிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அவ்வளவு எளிமையாக இந்த விஷயத்தை சுருக்கி பார்க்க கூடாது. இந்த அசுரத்தனமான வெற்றிக்கு பின்னாடி பல நுணுக்கமான நுட்பமான அரசியல் நகர்வுகள் இருக்கு. அது என்ன? அது மட்டும் இல்லாம இந்த தேர்தல் முடிவுகள் தமிழ்நாட்டு அரசியல்ல ஏற்படுத்தி இருக்கின்ற அல்லது ஏற்படுத்த போகின்ற தாக்கங்கள் என்ன? இந்த தேர்தல் முடிவுல இருந்து தமிழ்நாட்டு அரசியல் கட்சிகள் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்ன? எல்லாத்தையும் விட முக்கியமாக தமிழ்நாட்டில் ஆளும் கட்சியாக இருக்கின்ற திமுக தேர்தல் நெருக்கத்துல பாஜக மற்றும் நிதிஷ்குமாரோட ஃபார்முலாவை கையில எடுத்து பல அதிரடியான திட்டங்களையும் ஆஃபர்களையும் மக்களுக்காக அறிவிக்க போறாங்க. அது என்ன? இதை பத்தி எல்லாம் தான் இந்த காணொலியில ரொம்ப விரிவா பார்க்க போறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ, அதனால கவனமா பாருங்க.
நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே.
சரி, முதல் விடயம், பாஜக மற்றும் நிதிஷ்குமார் தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி எப்படி இவ்வளவு பெரிய வெற்றியை பெற்றாங்க? அந்த மிக பிரம்மாண்டமான வெற்றிக்கு பின்னாடி பல நுட்பமான அரசியல் நகர்வுகள் இருக்கு. எல்லாத்தையும் ஒண்ணு ஒன்னா பார்க்கலாம். மிக முக்கியமான முதன்மையான வெற்றி ரகசியம் என்ன அப்படின்னா, தேசிய ஜனநாயக கூட்டணி அமைத்த வலுவான கூட்டணி தான். அவங்க அமைத்த கூட்டணி கட்சிகளுக்கும் அவங்களோட பலத்துக்கு ஏத்த மாதிரியான தொகுதி பங்கீடுகளை செஞ்சாங்க. இதனால அந்த கூட்டணி கட்சிகளுக்கு இடையில ஒரு மன நிறைவு வந்து அவங்களுக்கு இடையில ஒரு வலுவான ஒற்றுமையும் உருவாச்சு. இந்த ஒற்றுமையை பார்த்த மக்களுக்கும் அவங்க மேல ஒரு நம்பிக்கை வந்துச்சு. இந்த நம்பிக்கையின் விளைவாக தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கின்ற கட்சிகளுக்கு ஒதுக்கப்பட்ட பெருவாரியான தொகுதிகள்ல அந்தந்த கூட்டணி கட்சிகள் வெற்றியும் பெற்று இருக்கிறாங்க. அடுத்து என்னதான் வலுவான ஒற்றுமையான ஒரு கூட்டணியை அமைச்சிருந்தாலும் அதையும் தாண்டி ஒரு முக்கியமான விஷயத்தை பாஜக செஞ்சிருந்தாங்க. அவங்க அமைச்ச கூட்டணி என்பது பீகாரில் இருக்கக்கூடிய அனைத்து ஜாதிய சமூகத்திற்கும் சரிசமமான வாய்ப்பை வழங்கக்கூடிய கூட்டணியா இருந்துச்சு. ஆனா இதுக்கு நேர்மாறா காங்கிரஸ் மற்றும் தேஜஸ்வி யாதவின் தலைமையிலான ராஷ்டிரிய ஜனதா தளம் கூட்டணி, இவங்களோட மிக முக்கிய பலமே முஸ்லிம்ஸ் மற்றும் யாதவர்களோட வாக்கு வங்கி தான். அதனால தான் அத எம் ஒய் ஃபார்முலா அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப இந்த எம் ஒய் ஃபார்முலாவை உடைக்கிற மாதிரி முஸ்லிம்ஸ் மற்றும் யாதவர் அல்லாத மற்ற ஜாதிய சமூகங்களுக்கு சரிசமமான வாய்ப்பை வழங்கக்கூடிய ஒரு வலுவான கூட்டணியை பாஜக மற்றும் நிதிஷ்குமார் அமைச்சாங்க. இதனால யாதவர் அல்லாத மற்ற இடைநிலை சாதிகளின் ஓட்டுக்கள், உயர்நிலை சாதிகளின் ஓட்டுக்கள், தலித் மக்களின் ஓட்டுக்கள் பெருவாரியாக தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வந்திருக்கு. இஸ்லாமியர் அல்லாத பெருவாரியான இந்து மக்களின் ஓட்டுகளும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஒரு முகமாக வந்து சேர்ந்திருக்கு. சோ இதுதான் அவங்களோட வெற்றிக்கான முதன்மையான காரணம். ஆனா இது எல்லாத்தையும் விட இந்த அசுரத்தனமான வெற்றிக்கு பின்னாடி இன்னொரு ரகசியமும் இருக்கு. அது என்ன அப்படின்னா பெண்களின் ஓட்டு. முன் எப்போதும் இல்லாத வகையில இந்த சட்டமன்ற தேர்தல்ல பீகார் மாநிலத்தை சேர்ந்த பெண்கள் அதிக அளவிற்கு ஓட்டு போட்டு இருக்கிறாங்க. ஒட்டு மொத்தமாக ஏழு புள்ளி நாற்பத்தி ஐந்து கோடி வாக்காளர்கள் இருக்கக்கூடிய பீகார் மாநிலத்துல வரலாறு காணாத வகையில் அறுபத்தி ஏழு விழுக்காடு வாக்குகள் பதிவாகி இருக்கு. அதுல பாருங்க, ஆண்கள் அறுபத்தி ரெண்டு புள்ளி எட்டு விழுக்காடும் பெண்கள் எழுபத்தி ஒன்னு புள்ளி ஐந்து விழுக்காடும் வாக்கு செலுத்தி இருக்கிறாங்க. அதாவது ஆண்களை விட பெண்கள் ஒன்பது விழுக்காடு அதிகமாக ஓட்டு போட்டு இருக்கிறாங்க. ஏன் பெண்கள் இந்த அளவிற்கு அதிகமா ஓட்டு போட்டாங்க? அதற்கான மிக முக்கிய காரணம், தேர்தல் நடக்கிறதுக்கு சரியா ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி முதலமைச்சராக இருந்த நிதிஷ்குமார் அவர்கள் பெண்களின் முன்னேற்றம் என்று ஒரு திட்டத்தை அறிவிச்சு தொழில் நிதியாக தலா பத்தாயிரம் ரூபாயை ஒன்னு புள்ளி இருபத்தி ஐந்து கோடி, அதாவது ஒன்னே கால் கோடி பெண்களின் வங்கி கணக்குல நேரடியா செலுத்திட்டாரு. இந்த திட்டத்துக்காக மட்டும் பனிரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் செலவிடப்பட்டுச்சு. ஆக தொழில் நிதியாக பத்தாயிரம் ரூபாய் பெற்ற ஒன்னு புள்ளி இருபத்தி ஐந்து கோடி பெண்களில் முக்கால்வாசி பேர் தேசிய ஜனநாயக கூட்டணிக்குத்தான் ஓட்டு போட்டிருப்பாங்க என்பதை நான் சொல்லிதான் நீங்க தெரிஞ்சுக்கணுமா என்ன? அடிச்சு சொல்லலாம், உறுதியாக இந்த பத்தாயிரம் ரூபாய் நிதியை பெற்ற பெண்கள் தேசிய ஜனநாயக கூட்டணிக்குத்தான் ஓட்டு போட்டிருப்பாங்க. ஒரு வகையில இந்த பத்தாயிரம் ரூபாய் தொழில் நிதி என்பது பெண்களின் முன்னேற்றத்திற்காக கொடுக்கப்பட்ட நிதி என்று சொல்வதை விட ஓட்டுக்காக கொடுக்கப்பட்ட பணம் அப்படின்னு சொன்னா ரொம்ப பொருத்தமா இருக்கும். இல்ல இல்ல இது வந்து பெண்களின் முன்னேற்றத்திற்காக கொடுக்கப்பட்ட பணம் தான் அப்படின்னு யாராச்சும் சொன்னாங்கன்னா அவங்க இந்த கேள்விக்கு பதில் சொல்லட்டும். அப்படி பெண்களின் முன்னேற்றத்தில் நிதிஷ்குமாருக்கு உண்மையாகவே அக்கறை இருந்திருந்தா கடந்த ஐந்தாண்டு கால ஆட்சியில இந்த திட்டத்தை எப்ப வேணும்னாலும் அவரு செயல்படுத்தி இருக்கலாமே. ஆனா ஏன் சரியா தேர்தலுக்கு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி இந்த திட்டத்தை அறிவிச்சு இதுக்காக பனிரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய உடனடியா செலவழிக்கணும்? பீகார் மாநிலத்துல உட்கட்டமைப்பை மேம்படுத்துவதற்காக பல திட்டங்களுக்கு போதிய நிதி இல்லாம அப்படியே கைவிடப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட சூழல்ல பெண்களுக்கான இந்த தொழில் நிதியை மட்டும் எப்படி உடனடியா விடுவிக்க முடிஞ்சது? அதுவும் காங்கிரசும் தேஜஸ்வி யாதவின் ஆர்ஜேடி கூட்டணியும் நாங்க ஆட்சிக்கு வந்தா மாதம் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் உதவி தொகையாக பெண்களுக்கு கொடுப்போம், இது வந்து பாத்தீங்கன்னா ஓராண்டுக்கு முப்பதாயிரம் ரூபாய் வருது அப்படின்னு ஒரு வாக்குறுதியை கொடுத்தாங்க. எப்படி திமுக இங்க மகளிருக்கான உதவி தொகையாக மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கறாங்களோ அதே மாதிரி நாங்க ஆட்சிக்கு வந்தா மாதம் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுப்போம் அப்படின்னு மகா கட்பந்தன் கூட்டணி அறிவிச்சாங்க. அவங்க அறிவிச்ச பிறகுதான் இந்த திட்டத்தை நிதிஷ்குமார் அறிவிச்சு உடனடியா பத்தாயிரம் ரூபாய ஒண்ணு புள்ளி இருபத்தி ஐந்து கோடி பெண்களின் வங்கி கணக்குல நேரடியா செலுத்திட்டாரு. அப்ப பெண்கள் எல்லாம் என்ன நினைச்சிருப்பாங்க? நாளைக்கு கிடைக்க போற அது கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு எந்த ஒரு உத்தரவாதமும் இல்ல. நாளைக்கு கிடைக்க போற ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயை விட இன்னைக்கு கிடைச்சிருக்கிற பத்தாயிரம் ரூபாய் எவ்வளவோ மேல் இல்லையா? அதனால அந்த பத்தாயிரம் ரூபாய் பெற்ற பெண்கள் பெருவாரியாக தேசிய ஜனநாயக கூட்டணிக்குத்தான் ஓட்டு போட்டு இருப்பாங்க. கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லை அப்படின்னு சொல்ற மாதிரி இதையெல்லாம் இவ்வளவு விளக்கித்தான் நான் சொல்லி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு எந்த அவசியமும் இல்லை. இப்ப கூட சில பாஜக நண்பர்கள் வந்து ஓட்டு போட்ட மக்களை நீங்க இழிவுபடுத்திட்டீங்க, காசு வாங்கிட்டு ஓட்டு போட்டதா சொல்லி அவங்கள கொச்சப்படுத்துறீங்க அப்படின்னு என் மேல கோவப்பட்டா ஒரே ஒரு கோரிக்கையை மட்டும் முன்வைக்கிறேன். நான் அந்த கோரிக்கையை முன்வைக்கல, இந்த நாட்டின் குடிமகனாக எல்லாருமே அந்த கோரிக்கையை முன்வைக்கிறோம். இப்ப பெண்களின் முன்னேற்றத்திற்காகத்தான் அந்த பத்தாயிரம் ரூபாய் நிதி கொடுக்கப்பட்டதா சொல்றீங்கல்ல, அந்த நிதி கொடுக்கப்பட்டு நாலு மாசம் ஆயிருச்சு. அந்த நிதியை வாங்கிய ஒன்னு புள்ளி இருபத்தி ஐந்து கோடி பெண்கள் இந்த நாலு மாசத்துல என்னென்ன தொழிலை தொடங்கி நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க, இது வரைக்கும் அந்த தொழிலால அவங்களுக்கு கிடைச்ச லாபம் என்ன, எல்லாவற்றையும் பற்றி விரிவான புள்ளி விவரங்களோடு ஒரு வெள்ளை அறிக்கை வெளியிட தயாரா?
வெளியிட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன வந்து ஓட்டு போட்ட மக்களை கொச்சப்படுத்திட்டான் அப்படின்னு சொல்லி திட்டுங்க, நான் ஏத்துக்கிறேன். அது வரைக்கும் நீங்க மக்களோட வரி பணத்தை எடுத்து ஓட்டுக்கு காசு கொடுத்து ஜெயிச்சீங்க என்பதுதான் உண்மை. சரி, இப்ப இரண்டாவது விடயம், ஏன் காங்கிரஸ் கட்சியும் ஆர்ஜேடியும் இவ்வளவு மோசமான தோல்வியை சந்திச்சாங்க? சிம்பிள். என்னதான் காங்கிரஸ் கட்சியும் தேஜஸ்வி யாதவ் தலைமையிலான ஆர்ஜேடியும் சேர்ந்து மகா கட்பந்தன் என்று சொல்லப்படுகின்ற மெகா கூட்டணியை அமைச்சிருந்தாலும் அந்த கூட்டணிக்குள்ள இருக்கிற கட்சிகளுக்கு இடையிலான முட்டல்கள், மோதல்கள் எல்லாம் சேர்ந்து மக்கள் மத்தியில அந்த கூட்டணி மேல ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்த முடியாம போயிருச்சு. காங்கிரஸ் கட்சி தேஜஸ்வி யாதவ முதலமைச்சர் வேட்பாளரா கூட ஏத்துக்கவே இல்லை. தொகுதி பங்கீடுகளும் கடைசி வரைக்கும் முறையா அறிவிக்கப்படவே இல்லை. தேர்தல் நடக்கிற வரைக்கும் யார் யார் எந்தெந்த தொகுதிகள்ல போட்டி போட போறாங்க என்பது மக்களுக்கு தெளிவா தெரியவே இல்லை. ஆர்ஜேடி நூத்தி ஐம்பத்தி நாலு தொகுதிகள்ல தன்னிச்சையா போட்டி போட்டாங்க. அதுல ஏழு தொகுதிகள்ல அவங்க காங்கிரஸ் கட்சியை எதிர்த்தே போட்டி போட்டாங்க. என்னங்க இது அப்படின்னு கேட்டதுக்கு இது எங்களுக்கு இடையிலான நட்பு போட்டி அப்படின்னு சொல்லி சமாளிச்சு பார்த்தாங்க. ஆனா இது எதுவுமே எடுபடல. கூட்டணி கட்சிகளுக்கு இடையிலேயே இப்படி ஒரு போட்டி வந்ததுனால என்டிஏ ஆட்சிக்கு எதிரான எதிர்ப்பு வாக்குகள் காங்கிரஸ் கட்சிக்கும் ஆர்ஜேடிக்கும் தனித்தனியா விழுந்து அந்த எதிர்ப்பு வாக்குகள் மொத்தமா சிதறி போயிருச்சு. இப்ப உங்களுக்குள்ள ஒரு கேள்வி வரலாம், ஏழு தொகுதிகள்ல வாக்கு சிதறி போனதுனாலேயே இவ்வளவு பெரிய தோல்வி வருமா? கடந்த இருபது ஆண்டுகளாக நிதிஷ்குமார் ஆட்சியில இருக்கிறாரு. அவருடைய ஆட்சிக்கு எதிரான மனநிலை, ஆன்டி இன்கம்பன்சி மக்கள் மத்தியில வலுவா இருந்திருக்குமே. அப்படிப்பட்ட அந்த எதிர்ப்பு மனநிலை எதிர்ப்பு வாக்குகளா மாறி இருக்குமே, அந்த வாக்குகள் எல்லாம் எங்க போச்சு அப்படிங்கிற நியாயமான கேள்வி உங்களுக்கு வரும். அது உண்மைதான். கடந்த இருபது ஆண்டுகளாக நிதிஷ்குமார் பீகார்ல ஆட்சி அதிகாரத்துல இருக்கிறாரு. அவருடைய ஆட்சிக்கு எதிரான மனநிலை என்று சொல்லப்படுகின்ற ஆன்டி இன்கம்பன்சி மக்கள் மத்தியில வலுவா இருந்ததுனால தான் கடந்த சட்டமன்ற தேர்தலிலேயே நிதிஷ்குமார் வெறும் நாற்பத்தி மூணு தொகுதிகள்ல மட்டுமே வெற்றி பெற்றாரு. பாஜக மட்டும் இல்லாம போயிருந்தா நிதிஷ்குமாரால கடந்த ஐந்து ஆண்டுகளாக ஆட்சி செஞ்சிருக்கவே முடியாது. இப்ப கடந்த சட்டமன்ற தேர்தல்ல ஆர்ஜேடி எத்தனை தொகுதிகள்ல வெற்றி பெற்றாங்க தெரியுமா? எழுபத்தி ஐந்து தொகுதிகள்ல. கடந்த ஐந்து ஆண்டுகள்லயும் நிதிஷ்குமார் பீகாருக்கு பொற்கால ஆட்சியை ஒண்ணும் கொடுத்துடல. அப்படி இருந்தும் கூட கடந்த முறையை விட இந்த சட்டமன்ற தேர்தல்ல இரு மடங்கு வெற்றியை நிதிஷ்குமாரால எப்படி பெற முடிஞ்சது? கடந்த சட்டமன்ற தேர்தல்ல நாற்பத்தி மூணு தொகுதிகளை மட்டுமே வெற்றி பெற்றவர் இந்த சட்டமன்ற தேர்தல்ல எண்பத்தி ஐந்து தொகுதிகளை வெற்றி பெற்று இருக்கிறாரு. அதே நேரத்துல கடந்த சட்டமன்ற தேர்தல்ல எழுபத்தி ஐந்து தொகுதிகளை வென்ற ஆர்ஜேடி இந்த சட்டமன்ற தேர்தல்ல வெறும் இருபத்தி ஐந்து இடங்களை மட்டுமே வெற்றி பெற்று இருக்கிறாங்க.
இதுக்கு நடுவுல இந்த பிரசாந்த் கிஷோர், ஒவைசி இவங்களோட ஓட்டு பிரிப்பு வேற. எப்படி இங்க விஜய் வந்திருக்கிறாரு அது மாதிரி அவருக்கு அரசியல் வியூகம் வகுத்து கொடுத்த பிரசாந்த் கிஷோர் அங்க போய் என்டிஏ கூட்டணிக்கு எதிரான வாக்குகளை செதறடிச்சு மறுபடியும் என்டிஏவையே வெற்றி பெற வச்சிருக்கிறாரு. இதுவும் கூட அவருடைய தேர்தல் வியூகத்துல ஒன்னா இருக்கலாம். சரி, இப்ப முக்கியமான விஷயத்துக்கு வரலாம். என்னதான் கடந்த இருபது ஆண்டுகளாக நிதிஷ்குமார் பீகாரில் ஆட்சி அதிகாரத்தில் இருந்து அதன் காரணமாக மக்கள் மத்தியில் அவருடைய ஆட்சிக்கு எதிராக வலுவான எதிர்ப்பு மனநிலை, ஆன்டி இன்கம்பன்சி உருவாகி இருந்தாலும் அதையெல்லாம் ஒருமுகப்படுத்தி தங்கள் பக்கம் ஈர்ப்பதற்கான செயல் திட்டத்தையோ ஒரு கவர்ச்சிகரமான வாக்குறுதிகளையோ காங்கிரஸ் கட்சியும் கொடுக்கல, ஆர்ஜேடியும் கொடுக்கல. அவங்க ஒரு வாக்குறுதி கொடுத்தாங்க பாருங்க, படிக்காத பாமர பீகார் குடிமகன் கூட அதை கேட்டு சிரிச்சிட்டான். தேஜஸ்வி யாதவ் ஒரு வாக்குறுதியா கொடுத்தாரு, நாங்க மட்டும் ஆட்சிக்கு வந்தா இருபதே நாள்ல வீட்டுக்கு ஒருத்தருக்கு அரசு வேலை கொடுப்போம் அப்படின்னு சொன்னாரு. எப்படி ஆட்சிக்கு வந்த இருபது நாள்ல வீட்டுக்கு ஒருத்தருக்கு அரசு வேலை, இது சாத்தியமா? பீகார்ல மொத்தமாக ரெண்டரை கோடி குடும்பங்கள் இருக்கு. அப்படி பார்த்தா வீட்டுக்கு ஒருத்தருக்கு அரசு வேலைன்னு கணக்கு பண்ணா ரெண்டரை கோடி புது அரசு வேலை வாய்ப்பை உருவாக்கணும். அத்தனை கோடி அரசு வேலை வாய்ப்பை ஒரு மாநில அரசால உருவாக்க முடியுமா? அதற்கான சாத்தியம் இருக்கா? இதை கேட்ட உடனே மக்கள் எல்லோரும் சிரிச்சிட்டாங்க. அது எப்படிங்க ஆட்சிக்கு வந்த இருபதே நாள்ல ரெண்டரை கோடி அரசு வேலையை கொடுக்க முடியும் அப்படின்னு. இப்படி முட்டாள்தனமான வாக்குறுதிகள், எதிர்ப்பு ஓட்டுகளை எல்லாம் ஒருங்கிணைக்க செயல் திட்டம் இல்லாம போனது, இது எல்லாம் சேர்ந்துதான் காங்கிரஸ் மற்றும் ஆர்ஜேடி கூட்டணிக்கு இவ்வளவு பெரிய தோல்வியை தேடி கொடுத்திருக்கு. சரி, நாம இப்ப பீகார்ல இருந்து தமிழ்நாட்டுக்கு வந்துடலாம். பீகாரோட இந்த தேர்தல் முடிவுகள் தமிழ்நாட்டு அரசியல்ல ஏற்படுத்தி இருக்கின்ற தாக்கங்கள் என்ன, ஏற்படுத்த போகின்ற தாக்கங்கள் என்ன? முதல்ல இந்த தேர்தல் முடிவால தமிழ்நாடு பாஜக ரொம்ப உற்சாகத்துல இருக்கிறாங்க. இனி புது உத்வேகத்தோட தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலுக்காக களத்துல இறங்கி வேலை செய்ய தொடங்கிடுவாங்க. அடுத்தது, இத்தனை நாட்களாக அதிமுக பாஜக கூட்டணி மீது நம்பிக்கை வைத்து அவர்களுடன் சேராமல் இருந்த பல சிறிய கட்சிகள் இனிமேல் அவங்களுடைய கூட்டணிக்கு வருவதற்கு தொண்ணூறு விழுக்காடு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா தேமுதிக, பாமக, அதன் பிறகு புதிய தமிழகம், இந்த மாதிரியான கட்சிகளை சொல்லலாம். அடுத்ததாக பீகாரில் பாஜக பெற்ற இந்த பிரம்மாண்ட வெற்றி, தமிழ்நாட்டில் கடந்த சட்டமன்ற தேர்தலில் அவர்கள் பெற்ற பதினெட்டு விழுக்காடு வாக்கு வங்கி, இது எல்லாத்தையும் சுட்டி காட்டி அதிமுக கிட்ட அதிகமான தொகுதிகளை டிமாண்ட் பண்ணலாம். இப்ப இந்த தேர்தல் முடிவுகள் திமுக கூட்டணிக்குள்ளையும் ஒரு சில தாக்கங்களை ஏற்படுத்தி இருக்கு. திமுக கூட கூட்டணியில இருக்கிற காங்கிரஸ் அப்படியே சைடு வாக்குல தவெக கூட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துறதாகவும் சமீப காலங்கள்ல செய்திகள் வந்த வண்ணம் இருக்கு. இனி காங்கிரஸ் கட்சியால அத கனவுல கூட நினைச்சு பார்க்கவே முடியாது. ஏன்னா பீகார்ல அவங்க வாங்கி இருக்கிற அடி இருக்கே, அது அப்படிப்பட்டது. அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதையா விஜய் என்கின்ற மண்குதிரையை நம்பி ரிஸ்க் எடுத்து தேர்தல்ல போட்டி போட்டு தமிழ்நாட்டுல கிடைக்கிற கொஞ்ச நெஞ்ச சட்டமன்ற இடங்களையும் நாடாளுமன்ற இடங்களையும் இனி காங்கிரஸ் கட்சி இழப்பதற்கு தயாராக இருக்காது. அதனால காங்கிரஸ் தவெக கூட்டணி பேச்சுவார்த்தை என்பது இதுக்கப்புறம் நடக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. இனி திமுக கூட்டணியை விட்டு காங்கிரஸ் போகவும் போகாது. அதே மாதிரி வரப்போற சட்டமன்ற தேர்தலுக்கு திமுக கிட்ட கூடுதலான தொகுதியை நாங்க கேட்டு பெறுவோம் அப்படின்னு எல்லாம் காங்கிரஸ் மேலிடமே பேசிக்கிட்டு இருந்துச்சு. இனி அதுவும் நடக்காது. உன் லட்சணம் என்ன அப்படிங்கிறது பீகார் சட்டமன்ற தேர்தலையே தெரிஞ்சு போச்சு. உனக்கு அதிகமான இடத்தை கொடுத்தா நிச்சயமா தோல்வி உறுதி. அதனால குடுக்கிற இடத்தை வாங்கிட்டு அமைதியா இருன்னு திமுக கட் அண்ட் ரைட்டா சொல்லிரும். சரி, இறுதியாக பீகாரோட இந்த தேர்தல் முடிவுல இருந்து தமிழ்நாட்டு அரசியல் கட்சிகள் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள் என்ன? தேர்தல் வெற்றிக்காக என்னதான் வலுவான ஒரு கூட்டணியை அமைச்சாலும் அந்த கூட்டணிக்குள்ள இருக்கின்ற கட்சிகளுக்கு இடையில ஒரு நல்ல புரிந்துணர்வு ஏற்பட்டு அவங்களுக்கு இடையில ஒரு வலுவான ஒற்றுமையும் உருவாகணும். அப்பதான் மக்களுக்கு அந்த கூட்டணி மேல நம்பிக்கை வரும். ஆனா இங்க என்ன நடக்குது? பீகார்ல நிதிஷ்குமாரோட சேர்ந்து வலுவான கூட்டணி அமைக்க முடிந்த பாஜகவால தமிழ்நாட்டுல அதிமுகவுடன் இணைந்து அதே மாதிரியான ஒரு வலுவான கூட்டணியை அமைக்க முடியல. பேருக்குத்தான் இவங்க ரெண்டு பேரும் கூட்டணியில இருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் அந்த கூட்டணி சரியா ஜெல்லாகவே இல்லை. களத்துல நயினார் நாகேந்திரன் தனியா பரப்புரை செய்கிறாரு, எடப்பாடி பழனிசாமி அவர் ஒரு பக்கம் தனியா பரப்புரை செய்கிறாரு. இந்த ரெண்டு கட்சிகளும் களத்துல இறங்கி ஒன்னா ஒற்றுமையா வேலை செய்யவே இல்லை. மக்களுக்கு இப்ப வரைக்கும் அதிமுக பாஜக கூட்டணி இந்த திமுக ஆட்சியை வீழ்த்தும் அப்படிங்கிற நம்பிக்கை ஏற்படல என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அடுத்தது, தேர்தல் நேரத்துல ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை மட்டுமே மனதில் வைத்துக் கொண்டு அவர்களுக்காக மட்டுமே எந்த ஒரு சிறப்பான திட்டங்களையும் அறிவிக்க கூடாது. நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறது உங்களுக்கே நல்லா தெரியும். கடந்த சட்டமன்ற தேர்தல் நெருக்கத்துல வந்தபோதுதான் முதலமைச்சராக இருந்த ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவசர அவசரமாக வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து சிறப்பு உள் ஒதுக்கீடு திட்டத்தை அறிவிச்சாரு. இதனால என்ன ஆச்சு? மற்ற பிற்படுத்தப்பட்ட சமூகங்கள் அதிமுகவிற்கு எதிராக திரும்பிருச்சு. அவங்களுக்கே பத்து புள்ளி அஞ்சுன்னா நாங்கெல்லாம் எங்க போறது அப்படிங்கிற கேள்வி அவங்களுக்குள்ள வந்துருச்சு. சரி, ஓகே, இப்ப ஐயா வந்து வன்னியர்களுக்காக பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு சிறப்பு உள் ஒதுக்கீட அறிவிச்சிருந்தாலும் அதையாச்சும் முறையா அறிவிச்சாரா? முறைப்படி ஜாதி வாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்து அதன் அடிப்படையில குறிப்பிட்ட இந்த சமூகத்துல இத்தனை விழுக்காடு மக்கள் இன்னும் முன்னேறாம இருக்கிறாங்க, அவங்களுக்காக இத்தனை விழுக்காடு நான் சிறப்பு உள் ஒதுக்கீடு தரப்போறேன் அப்படின்னு அறிவிச்சிருந்தா அது சரியா இருந்திருக்கும், முறையா இருந்திருக்கும். ஆனா அவசர கதியில எடுத்தேன் கவிழ்த்தேன் அப்படிங்கிற பேர்ல ஒரு உள் ஒதுக்கீடு அறிவிச்சாரு. இன்னைக்கு அந்த உள் ஒதுக்கீடும் நீதிமன்றத்தால ரத்து செய்யப்பட்டுடுச்சு. வாக்கும் போச்சு, அந்த திட்டமும் போச்சு. இப்படி அவசர கதியில எதையும் செய்யக்கூடாது. அனைத்து ஜாதிய சமூகங்களுக்கும் தேர்தல்லையும் சரி மற்ற இடங்கள்லையும் சரி சரி சமமான வாய்ப்பை வழங்கக்கூடிய கவர்ச்சிகரமான திட்டங்களை கொடுக்கணும். எல்லாத்தையும் விட முக்கியமா திமுக ஆட்சிக்கு எதிரான மக்கள் மனநிலைய ஒருமுகப்படுத்தணும். அதை ஒருமுகப்படுத்துற மாதிரியான செயல் திட்டங்களையும் கவர்ச்சிகரமான வாக்குறுதிகளையும் நாம அறிவிக்கணும். இவங்க அறிவிக்கிறாங்களோ இல்லையோ, திமுக தயாராயிருச்சு. ஆமா, அவங்களும் கூட இந்த தேர்தல் முடிவுல இருந்து நல்ல பாடத்தை கத்துக்கிட்டாங்க. என்ன தெரியுமா? எப்படி நிதிஷ்குமார் அவர்கள் தேர்தலுக்கு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி பெண்களின் முன்னேற்றத்திற்காக தொழில் நிதி என்ற பெயரில் பத்தாயிரம் ரூபாயை கொடுத்தாரோ அதே மாதிரியான ஒரு திட்டத்தை நாமளும் செயல்படுத்தலாமா என்ற தீவிர ஆலோசனையில இப்ப திமுக ஈடுபட்டு இருக்கான். எனக்கு தெரிஞ்சு புதுசா எந்த ஒரு திட்டத்தையும் அறிவிக்க மாட்டாங்க. மகளிருக்கான உரிமை தொகையை உயர்த்தி வழங்குவாங்க. காரணம் கேட்டா தமிழ்நாட்டோட பொருளாதாரம் டபுள் டிஜிட்ல வளர்ந்துருச்சு, அதனால எங்க கிட்ட நிறைய பணம் இருக்கு, அதனால நாங்க உதவித்தொகையை உயர்த்தி வழங்குறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதையும் விட்டா பொங்கலுக்கான பரிசு தொகையை பத்தாயிரமா கொடுத்துருவாங்க. போன பொங்கலுக்கு காசே தரல, ஏன்னா இந்த அரசாங்கத்துக்கிட்ட பணம் இல்ல. ஆனா இந்த பொங்கலுக்கு கட்டாயமா பணம் தருவாங்க, ஐயாயிரம் இல்ல அதுக்கு மேலேயே தருவாங்க. சோ இப்படிப்பட்ட கோல்மால் வேலைகள்ல திமுக ஏற்கனவே இறங்கிருச்சு. எப்படி ஆட்சி அதிகாரத்துல இருந்ததுனால நிதிஷ்குமாருக்கு அந்த பத்தாயிரம் ரூபாயை அள்ளி கொடுக்க முடிஞ்சதோ அதே அட்வான்டேஜ் இப்ப திமுக கிட்டையும் இருக்கு. இதையெல்லாம் எதிர்கட்சிகள் எப்படி சமாளிக்க போறாங்க அப்படின்னு தெரியல. எதிர்கட்சிகளோட பரிதாபமான நிலைக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்ட சொல்லட்டா? எப்படி பீகார்ல காங்கிரஸ் கட்சி தேஜஸ்வி யாதவ முதலமைச்சர் வேட்பாளரா ஏத்துக்காம குழப்பி அடிச்சாங்களோ அதே வேலையத்தான் இங்க பாஜகவும் செய்யுது. பாஜக எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளரா ஏத்துக்கவே இல்லை. இப்படியே இருந்தா எப்படி இவங்க திமுகவை வீழ்த்த முடியும் தெரியல. சோ ஓகே, அவ்வளவுதான். இதுல இதுக்கு மேல எதுவும் இல்ல. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நாம மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்கள் நெற்றிக்கண், நான் உங்கள் மகிழன். படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.